இந்த பொண்ணு என்கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, அவ்வளோ வலி வேதனையோட பேசுனாங்க. சாமி, அம்மாவை தான் நான் நம்பி வந்தேன், எனக்கு அப்பா இல்லை, உங்களை நான் அப்பாவா நினைக்கிறேன்னு எவ்வளவோ மன வருத்தப்பட்டாங்க. எங்க சொந்தமே எங்களை ஒதுக்கி வச்சாங்க. எல்லோரும் யோசிக்கங்க, அவங்களும் மனுஷங்க தான். குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும், எந்த இடத்துக்கு பொது இடத்துக்கு போனாலும் அவங்கள கேள்வி கேட்கறது, ஒதுக்குறது, அவங்கள மனசாட்சி இல்லாம காயப்படுத்தி எவ்வளவோ காயங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஓம் சக்தி. திண்டுக்கல் மாவட்டம் பூசாரிப்பட்டி கிராமத்தை சார்ந்த பெரியசாமி பூர்ணிமா தம்பதிகள் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. பதினாறு ஆண்டுகள் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கால் கடக்க காத்திருந்து கைப்பிடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. மூணு அமாவாசை சாப்பிட்டு மூன்றாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்திருக்காங்க. அதே போல கூடியவர்கள இன்னொரு கருவையும் தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையும் வாரிசாக அவங்களுக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப்ல தெரிஞ்சுட்டோம். ஒருத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
சரிங்கப்பா.
அங்க வந்து சொன்னாங்க. சரின்னு வந்தோம் நாங்க.
கண்டிப்பா பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மூணே மாசத்துல அம்மா உங்களுக்கு மன இறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. பெண் குழந்தை அம்மாவே மகளா பிறந்திருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? என்ன சந்தோஷம், என்ன உணர்ந்தீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நானும் பல கோயிலுக்கு போனோம். பல இடத்துல எல்லாமே பார்த்தோம். ஆனா அம்மா வந்து அம்மா நான் எனக்கு வந்து சக்சஸ்ஃபுல் குடுத்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நெறைய கஷ்டப்பட்டோம், அவமானப்பட்டோம், எல்லாமே பட்டோம்.
ம்
எல்லாமே பெத்தவங்களும் அவமானப்படுத்துனாங்க. எல்லாமே பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் எனக்கு வந்து சா இங்க வந்து எனக்கு குடுத்துச்சு சாமி.
கண்டிப்பா. இந்த பொண்ணு என்கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, அவ்வளோ வலி வேதனையோட பேசுனாங்க. சாமி, அம்மாவை தான் நான் நம்பி வந்தேன், எனக்கு அப்பா இல்லை, உங்களை நான் அப்பாவா நினைக்கிறேன்னு எவ்வளவோ மன வருத்தப்பட்டாங்க. எங்க சொந்தமே எங்களை ஒதுக்கி வச்சாங்க. சொல்ல போனா அவங்க இவங்களோட அம்மா ம் அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு அவ்வளவோ கண்ணீர் சிந்துனாங்க.
அவங்களுக்கு வந்து அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல.
கவலைப்படாதீங்கம்மா, நம்பிக்கையோட அம்மாவை தேடி வந்துட்டேன், உங்களுக்காக அம்மா மன இறங்குவாங்கன்னு எவ்வளவோ அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். அதே போல அம்மா அவங்களுக்கு கருவை தக்க வச்சாங்க. வளைகாப்பு நம்ம ஆலயத்துல நடத்திக்கணும்னு அந்த பொண்ணு எவ்வளவு ஆசைப்பட்டாங்க. மருத்துவர் வந்து அவ்வளவு தொலைவில் நீங்க போகக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க வீட்டிலேயே அம்மா மடியில வளையல் வச்சு வாங்கி வளைகாப்பும் நடத்திக்கிட்டாங்க. எங்களாலையும் தற்சமயம் அங்க போக முடியல, இங்க நிறைய வளைகாப்பு இருந்ததுனால போக முடியல. அதே போல அவங்க அவமானம் எவ்வளவோ அவமானங்களை அவங்கள படுத்தி இருக்காங்க. எல்லோரும் யோசிக்கங்க, அவங்களும் மனுஷங்க தான். குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும், எந்த இடத்துக்கு பொது இடத்துக்கு போனாலும் அவங்கள கேள்வி கேட்கறது, ஒதுக்குறது, அவங்கள மனசாட்சி இல்லாம காயப்படுத்தி எவ்வளவோ காயங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா பதினா அவங்க எந்த குழந்தையா இந்த குழந்தைலாம் அம்மாட்ட கேட்டு வரல, எனக்கு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ எதுவுமே கேட்கல. எனக்கு வந்து இந்த ஊர்வாயை அடைக்கிறதுக்கு, என்னை கடைசி வரைக்கும் காப்பாத்துறதுக்கு நான் மலடி கிடையாது, என்னாலையும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு நான் ஒரு நிரூபிச்சு காட்டணும் தாயே, எனக்கு ஒரு கருவை தக்கவைன்னு கண்ணீர் சிந்தி மடியேந்தி நின்னாங்க. மூன்றாவது மாதமே அம்மா மனமிறங்கி அவளே வந்து மகளாக பிறந்து உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்காங்க. நீங்க மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என் குழந்தையும் எனக்கு அம்மா என் கூட இருந்தாங்கன்னா போதும்.
சந்தோஷமா அம்மாவே மகளா பிறந்திருக்காங்க.
எனக்கு எங்கள் மாமியார் மாமனார் குழந்தை இல்லை, நீ வெளியே போயிரு, சொத்து கிடையாது அப்படின்னாங்க. நாங்கள் அது இங்கே தான் வந்தோம்.
ம்
அதாவது என்ன கடைசியாக வர்ற கோயில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம்
அம்மா எங்களுக்கு குழந்தை கொடுத்துட்டாங்க.
ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக உங்க மாமியா மாமனாரே உங்களை வந்து இந்த அளவுக்கு மன காயப்படுத்தி இருக்காங்க. சொத்து கூட இல்லைன்னு கூட சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு சொத்து முக்கியம் இல்லை, இப்ப உங்களுக்கு சொத்து முக்கியம் இல்லையே, சொத்தா மதிக்கக்கூடிய விலக மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை உங்க கையில அம்மா கொடுத்துருக்காங்க. கவலை கொள்ளாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற பக்தர்கள் வேண்டிக்கங்க. முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்திருக்கு, இரண்டாவதும் கூடிய விரைவில் இந்த சேலத்து முகமாய் கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுக்கணும். அவங்க குடும்பம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கரை சேரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க.